Pager attack, walkie talkie attack, laptop attack, பதிலுக்கு ஹிஸ்புல்லா அட்டாக், இந்த மாத்தி மாத்தி இந்த அட்டாக்குகள் தான் இன்னைக்கு சர்வதேச அளவில் மிகப்பெரிய தலைப்பு செய்தியாக மாறி இருக்கு. உண்மையிலேயே லெபனான்லையும் இஸ்ரேல்லையும் இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு நிகழ்ச்சியில பார்க்க போறோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அண்ணன் ஆலந்தூர் யூசுப் நம்மளோட இருக்காங்க. அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
அல்ஹம்துலில்லாஹ் இருக்கு.
அண்ணா, இப்போ லெபனான்ல தொடர்ந்து இந்த பேஜர்கள் அங்கங்க வெடிக்குது, வாக்கி டாக்கி வெடிக்குது, ரோட்ல போகக்கூடிய திடீர்னு அப்படியே வெடிச்சு கீழே விழுந்துடுறாங்க. இப்படி பல செய்திகள் பார்க்குறோம். அங்க என்ன நடந்துட்டு இருக்குண்ணே?
அதாவது இந்த நிலத்திருடி இருக்கான்ல israel, இவனால் வச்சிருக்கக்கூடிய ஒரு உளவு அமைப்பு தான் மொசாட் என்கிற ஒரு கொலைகார அமைப்பு. இந்த அமைப்பு தான் இதை கையாண்டிருக்கிறாங்க. இதை எப்போ இதை கையாண்டிருக்காங்கன்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, கடந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முதல்ல பேஜர்கள் வெடிக்குது. கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேஜர்கள் வெடிக்குது. அதில் கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் பாதிக்கப்படுறாங்க. பன்னிரெண்டு பேர் இறந்து போயிருக்காங்க, ரெண்டு சிறுவர்கள், அது இல்லாமல் ரெண்டு லெபனானுடைய எம்பிகள் அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஈரானுடைய தூதர் வந்து லெபனானுக்கான ஈரான தூதர் முஜ்தபா வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார். இப்படி ஒரு சர்வதேச சட்டத்தை மீறி ஒரு தாக்குதலை அங்கே தொடுத்திருக்கிறாங்க. இதற்கு பின்புலமாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மொசாட்டு என்கிற இந்த கொலைகார அமைப்பு தான். இந்த கொலைகார அமைப்பு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் பல்வேறு நாடுகளை திருட்டுத்தனமான வேலையை நிறைய பண்ணியிருக்கிறாங்க. நம்ம சொன்னோம்னா இல்லைங்க வாங்க, உடனே உடனே வந்து கமெண்ட்ஸில் போட்டு திட்டுவாங்க. அப்படின்னா நீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது பெண் குயின் இவர் வந்து பிரதமராக இருக்கிறப்ப பாலஸ்தீனத்துக்குள்ளே உள்ளே வரணும்ல, வர்றதுக்காக ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு பேர் வர்றாங்க படகுல. செப்ரேஸ் நதி வழியாக ஹைபா நதிக்கரையாக வந்துடுறாங்க. வந்த உடனே பிரிட்டன் அரசு உள்ளெல்லாம் விடமாட்டா போங்கப்பா அப்படின்னு சொல்லி அமுச்சு வைக்கிறாங்க. அப்படி அமுச்சு வச்சா அப்படி போயிட்டே இருக்க போட்டு இரநூத்தி ஐம்பத்து பேர் இருக்கு, ஐம்பத்தி ஏழு பேர் இருக்க போட்டு அப்படி வெடிக்குது. வெடிச்சு அப்படியே பிரிட்டனுடைய அந்த அதிகாரிகள்லாம் அப்படியே நில தடுமாறி போயிடுறாங்க. போனோடனே விசாரணையை தொடுக்கிறாங்க. பெயின் குயின் மறுநாள் என்ன பண்ணுறான்னு சொன்னால் மீடியாவில் வந்து அழுகிறாரு, ஐயோ எங்கள் மக்கள்லாம் செத்து போயிட்டாங்கன்னு அழுகிறாரு. உலகத்தளவில் பேசு பொருளாக இருக்குது. அப்புறம் இதை ஆய்வு செஞ்சு பார்த்தா இந்த வேலையை செஞ்சதே பெயின் குயின், அந்த பெண் குயின்கிற அந்த பிரதமர்னால தான் உருவாக்கப்பட்டது மொசாட். அவங்களுடைய உளவு அமைப்பே அதை செஞ்சதுக்கு அப்படிங்கிற தகவலை நாடறிஞ்ச உலகறிஞ்ச விஷயம். இந்த கொலகார அமைப்பு தான் இன்னைக்கு பேஜர்களை உருவாக்கி ஃபேக் கம்பெனி கோல்டு அப்பல்லோன்னு சொல்லி இந்த கம்பெனி தைவானில் இருக்குது. இதனுடைய பொறுப்பாளர் வந்து ஹேங் ஸ்விங்னு சொல்லி ஒருத்தவர். அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த பேஜர்களில் எங்களுடைய கோல்டு அப்பல்லோங்கிற போகிறதுக்கு நான் உரிமை கொடுத்துட்டோம், தயாரித்தது நான் இல்லை, பிஎஸ்சி பிஎஸ்சி எங்கே இருக்குன்னா ஹங்காரியில் இருக்குது, அவங்க தான் தயாரித்தாங்க. அப்போ ஹங்கேரியில் போய் அந்த பகுதியில் இருக்கான்னு பார்த்தா அந்த பகுதியில் அப்படி ஒரு கம்பெனி பேர் மட்டும்தான் இருக்குது, உள்ள ஆளே கிடையாது. அப்போ ஃபேக்காக உருவாக்கி அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் ராய்டர்ஸ் செய்தி முகமை, அல்ஜசீரா சொன்னால் உங்களுக்கு ஒரு மாதிரி தெரியும், ஆனால் அல்ஜசீரா நல்ல சேனல். அப்போ அந்த ராய்டர்ஸ் செய்தி முகமை என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இதை வந்து இல்லீகல் ரூட் வழியாக தான் வந்திருக்கு. அப்படி வரும்போது அதுக்குள்ளே வந்து அந்த வெடிபொருளை வச்சிருக்கிறாங்க. வெடிபொருளை வச்சு அதில் வந்து ஒரு மெசேஜ்
அதாவது முன்னமே வைக்கப்பட்டாச்சு, எப்போ தேவைப்படுதோ வெடிச்சு வச்சுக்கலாம்.
முன்னமே வைக்கப்பட்டிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட அது வந்து இல்லீகல் ரூட் வழியாக வந்தனால இதுக்கு வந்து மூணு மாதம் டைம் எடுத்துச்சு. அப்புறம் மூணு மாதம் டைம் எடுக்கிறனால இந்த ஏகே நைன் டூ ஃபோர்ங்கிற இந்த பேஜருக்குள்ளே வெடிபொருளை வச்சு அது ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு வெடிக்க வச்சிருக்கிறாங்க. ஆனால் ரொம்ப பெரிய வெடிப்பு, இதனால வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள்லாம் இறந்துருக்காங்க அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்கு. இதில் வந்து நம்ம இந்தியாவில் இருக்க நியூஸ் ஏ பெரிய தாக்குதல், எப்படிப்பட்ட தாக்குதல் தெரியுமா, ஏ உலகமே அரண்டு போச்சு, இப்படியெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இதில் வேற துப்பாக்கி படத்துக்கு ஒத்த மாதிரி இருக்குது, இப்படியெல்லாம் எழுதி தள்ளுறாங்க. கொஞ்சம் கூட ஒரு புரிதல் இல்லாமல் ஹிஸ்புல்லானா யாரு, ஹிஸ்புல்லா எதுக்காக போராடுது, ஹிஸ்புல்லாங்கிறது வந்து லெபனானுடைய பத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட ஒரு அமைப்பு.
இல்லை, இங்கே உள்ள சில மீடியாக்கள் தீவிரவாத அமைப்புன்னு எழுதுறாங்களே.
இங்கே இருக்க குருட்டு பயலுக, அதாவது என்ன சொல்றதுன்னா இந்த இருபதாயிரம் புஸ்தகம் படிச்சேன்னு ஒரு ஆள் ஒரு ஆள் இல்லை, அது மாதிரி ஆளுக. ராய்டர்ஸ் செய்தி முகமை, அல்ஜசீரா விட்டுருவோம், அல்மைத்தீனை விட்டுருவோம், ராய்டர்ஸ் தான் போராளிகள் தான் எழுதுவாங்க. ஏங்க அந்த நாட்டில் பத்து எம்பிகளை ஹிஸ்புல்லா கொண்டிருக்காங்க, துணை ராணுவ படைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுல எலெக்ஷன் நிற்கிறாங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பத்து எம்பி அவங்கள இருக்கிறாங்க. இந்த துணை ராணுவ படையை கொண்ட இந்த அமைப்பு, இந்த அமைப்பின் மூலமாக வந்து இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுலேயே இவங்க சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா தேர்தல் அறிக்கையில, நாங்க கசாவும் அந்த பாலஸ்தீனத்தில் உள்ள அந்த ஆக்கிரமிப்பட்ட மேற்கரை இருக்குல்ல, அது சட்ட விதியை மீறி கொண்டு போறாங்க, இதை வந்து எதுக்கிறதே எங்களுடைய அடிப்படை உள்ள விஷயம் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல அவங்களுடைய தகவலை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதை புரியாம இங்க இருக்க சேனல்ஸ்லாம் வந்து தீவிரவாத அமைப்பு அப்படின்னு எழுதுறாங்க. இது முற்றிலும் தவறானது. இன்னும் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லுவா இருந்தா இதை கொண்டாடுறாங்கல்ல, அதான் நம்ம சொல்ல வேண்டிய தகவல். எப்படி கொண்டாடுறாங்க, எதுக்காக அவங்க போராடுறாங்க, அவங்க சொல்லக்கூடிய தகவல் என்னன்னா, இப்போ அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறது கூட கசாவில் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, நாற்பத்தோராயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர், பதினேழாயிரம் குழந்தைகள், பத்தாயிரம் பேர் மிஸ்ஸிங்கு. அந்த நாற்பத்தி ஓராயிரம் பேரையும் நம்ம சென்னையில் நிற்க வச்சா கிட்டத்தட்ட குடுவாஞ்சேரியை தாண்டி நிற்பாங்க. பாரிஸில் ஆரம்பிச்சா குடுவாஞ்சேரியை தாண்டி நிற்பாங்க. அந்த அளவுக்கு மக்கள் தேவை கொண்ட ஒரு மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்காக தான் இந்த தாக்குதலெல்லாம் கிரியாட் சோம்னால் நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதை அப்போ அதுக்காக வேண்டி இவங்க தாக்கப்பட்டிருக்காங்க.
இல்லை, இப்போ பேஜர் அட்டாக் நடந்தது, வேற என்னென்ன மாதிரியான அட்டாக்கள்?
பேஜரை தொடர்ந்து புதன்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த லேப்டாப்பில் மக்கள் பயன்படுத்தக்கூடிய லேப்டாப் சிடோனில் சொல்லி சிடோனின்னு ஒரு பகுதி இருக்குது. அங்கே ஒரு செல்ஃபோன் ஷோரூமு, அப்புறம் வந்து இந்த சோலார் சிஸ்டம் இருக்குல்ல, சோலார் சிஸ்டம், அந்த சோலார் சிஸ்டம் காருக்குள்ளே வெடிச்சிருக்கு. இதெல்லாம் மக்கள் பொதுமக்கள் பயன்படுத்துறதுல இதெல்லாம் வந்து சர்வதேச சட்டத்தின் அடிப்படையில் கூட இது தப்பு. ஆனால் இது வரைக்கும் israel கருத்து சொல்ல மாட்டான். இந்த மாதிரி சரி எந்த கொலைகளையும் அந்நிய நாட்டில் போய் சரி எந்த குழந்தையா இருந்தா எந்த கொலையாக இருந்தாலும் சரி, அர்ஜென்டினா நடந்த சம்பவம், அலி ஹசனி சம்பவம், இது மாதிரி பாக்தாத் குண்டு வெடிப்பு, இது மாதிரி எந்த சம்பவத்துக்கும் அவர் கருத்து சொல்ல மாட்டார். ஆனால் அவங்க என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது உலகறிஞ்ச நாடறிஞ்ச விஷயம். இதில் வந்து கொண்டாடக்கூடிய இந்த விஷயங்கள் இருக்குல்ல, இது புரிதல் இல்லாமல் கொண்டாடுறாங்க. ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை இப்படி புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்ல இப்படி சொல்லலாம், பத்து பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை ரேப் பண்ணிட்டா அதை ஒரு உலகம் கொண்டானா ஒருத்தன் கொண்டானா அது எப்படி என்னடா கிறுக்குத்தனமாக இருக்கும் அப்படி நம்ம சொல்லுவோம். அந்த பத்து பேர் ரேப் பண்ணுறப்ப ஒரு ரெண்டு பேர் காப்பாற்ற போகிறான். காப்பாற்ற போனவன் அந்த பத்து காப்பாற்ற போன அந்த ரெண்டு பேரை ஒரு பத்து பேர் அடிக்கிறான். அந்த பத்து பேரை நம்ம சிறப்பிச்சு பேசுவோமா, ரெண்டு பேர்த்த காப்பாற்ற போனவனை பற்றி பேசுவோமா? ரெண்டு பேர் காப்பாற்ற போனவனை பற்றி தானே பேசுவோம். இப்போ அந்த ரெண்டு பேர் காப்பாற்றுறது தான் புரிஞ்சு கொள்வதற்காக சொல்லுவோம் தான் ஹிஸ்புல்லா. கச்சா மக்களை காப்பாற்ற எங்களுடைய குறிக்கோள்னு சொல்கிறாங்க. அவங்கள அடித்ததை இன்னைக்கு சிலாய்த்து பேசுகிறாங்க. இது தவறான புரிதல், தவறான போக்கு.
இல்லைண்ணா, இப்போ இந்த தொடர்ந்து இந்த pager attack, walkie talkie attack இருக்குல்ல, இதை இப்போ israel நடத்துறதுக்கு காரணம் என்ன? ஏன்னா பொதுமக்களை குறி வச்சு
ஆ இது என்ன காரணம், கிரியாத் சோம்னா, அதாவது இஸ்ரேலுடைய வடக்கு பகுதி. இங்கே கிட்டத்தட்ட அறுபதாயிரத்து எழுபதாயிரம் பேர் வசிக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அக்டோபர் எட்டுலேயே அவங்க வெளியேற்றப்பட்டாங்க.
போர் ஆரம்பிச்ச நேரத்துல
போர் ஆரம்பித்த நேரத்திலேயே சேஃப் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்கள கொண்டு போய் பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட், ஹோட்டலில் தங்கல் வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே இப்போ நடந்த சம்பவங்கள்லாம் அங்கே இருக்கக்கூடிய அந்த ஹாஸ்டேஜை வெளியேறணும்னு சொல்லி மக்கள் பரவலாக போராடிக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்கள் நெத்தன்யாவுக்கு வச்சிருக்கக்கூடிய பேர் கூட மிஸ்டர் டெத்துன்னு அந்த அளவுக்கு அங்கே நடந்துகிட்டு இருக்கு இந்த சம்பவம். அப்படி நடக்கிறப்ப என்ன சொல்றாங்கன்னா, நான் அறுபதனாயிரம் பேர் எத்தனை நாள் இப்படியே இருக்கிறது, ஏன்னா நாங்கள் வீட்டுக்கு போக வேணாமா அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து கொந்தளிச்சு போராடுறாங்க. இப்போ யோவ் கலாட் வந்து திங்கட்கிழமை அன்னைக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாரு, இல்லை நீங்கள் சீக்கிரமே போவீங்க, நாங்கள் இராணுவ நடவடிக்கை மேற்கொள்ள இருக்கிறோம் அப்படிங்கிறத யோவ் கலாட் சொல்றாரு. சொன்ன உடனே செவ்வாய்க்கிழமை இது நடக்குது. அதை தொடர்ந்து புதன்கிழமை யோ வாக்கி டாக்கி, ரேடியோ, அப்புறம் லேப்டாப்பு எல்லாமே வெடிக்குது. இது இவங்களுடைய திட்டமிட்ட அறிக்கை. அப்படி
அந்த மக்களோட வாயை மூடுறதுக்காக இப்போ இப்படி ஒரு தாக்குதல்.
வாயை மூடுறதுக்காக அதுக்கு யார் வந்து பலிகடாவாக்கப்பட்டிருக்காங்கன்னா அப்பாவி மக்கள், குழந்தைகள், இவங்கெல்லாம் பலிகடாவாக்கப்பட்டிருக்கிறாங்க.
சரி, நான் இப்போ இப்படி ஒரு தாக்குதல் பொதுமக்களை குறி வச்சு பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை வச்சு இப்படி தாக்குதல் நடத்துறதால பதிலுக்கு ஹிஸ்புல்லா ஏதாவது தாக்குதல் நடத்திருக்காங்களா?
ஹிஸ்புல்லா வந்து இது எதுக்காகனா இதில் வந்து தாக்குனா என்ன பண்ணலாம் நினச்சாங்கன்னா அவங்க அவங்களுடைய டெலிகம்யூனிகேஷன் எல்லாம் போயிடும், போனால் அடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சாங்க. அதை தே தாண்டி அவங்க நீவிவ், பிட் ஹலால், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பயாத் பிலிடா போன்ற இடங்கள்லாம் வெவ்வேறு தாக்குதல். இந்த பயாத் பிலிடாலாம் வந்து பார்த்தீங்கன்னா பீரங்கி தாக்குதல், பிட் ஹலாலில் வந்து பார்த்தீங்கன்னா ராக்கெட்டு தாக்குதல், இது தொடர்ந்து அடிச்சிருக்கிறாங்க. இவங்க அடிச்ச அடி டெல் அவிவ் வரைக்கும் போயிருக்கு. அயன்டோம்ல இருந்து அந்த அயன்டோம் வழிமறிச்சிருக்கு சிலதை. அந்த நாடு ஃபுல்லாக அந்த சைரன் சவுண்ட் இருக்குல்ல ஏற்கனவே, இந்த மரண சவுண்டு, அது ஃபுல்லாக அங்கே ஒழிச்சுக்கிட்டு இருக்குது. இதை பற்றி சொல்கிறதா இருந்தால் இன்னும் இதனுடைய மேலார் இந்த இதை பற்றியெல்லாம் ஆய்வு செய்கிற அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஆய்வு செய்யக்கூடிய ஆய்வாளர்கள் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சம்பவங்கள் வந்து ஏற்கனவே இவங்க வழிமறிச்சு தான் நினச்சிட்டாங்க. எலிஜா மோக்கிஜின்னு சொல்லி ஒருத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க இந்த டெலிகம்யூனிகேஷன்லாம் எடுத்துட்டா நினச்சாங்க, எந்த தொடர்பு இல்லைன்னு நினச்சாங்க, ஆனால் அவங்கக்கிட்ட அதெல்லாம் இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலாக சொல்கிறாங்க.
இதுவும் நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். இதை தாண்டி ஹமாஸ்கிட்ட இந்த வேலையை பழிக்கலை, ஏன்னா அவங்களுடைய டெலிகம்யூனிகேஷன் டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படிங்கிற செய்தியும் கூடுதலாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இதையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
சரிண்ணா, இப்போ காசாவோட நிலைமை இப்போ எப்படி இருந்திருக்கு? ஏன்னா இப்போ லெபனான் israel போர் மூலமோ அப்படின்ற ஒரு பேச்சு போகும்போது காசாவோட நிலைமை என்ன?
கா கசாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜபாலி அகதி முகாம், அல் மவாசி அகதி முகாம், இதெல்லாம் வந்து குண்டு போடப்படுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த அல் ஜபாலி முகாமில் முசப்புன்னு சொல்லி ஒருத்தவர், ஷாஹின்னு சொல்லி அவங்களுடைய வீடு பேர், இப்போ இந்த மன்சில் அப்படிலாம் பேர் வைப்போம்ல, அது மாதிரி ஷாஹின் வீடு.
ஆமாம்,
அந்த வீட்டில் தன் மனைவியோடு இருக்கிறாரு. ஏழு மாத கர்ப்பிணி. அவங்க டார்கெட் பண்ணி அது மாதிரி ரெட்டு அவங்க வந்து அது மட்டும் செஞ்சிலுவை அந்த அமைப்பை சேர்ந்தவர் அவர், மக்களுக்கு உதவி செய்கிற அந்த அமைப்பை சேர்ந்தவர். டார்கெட் பண்ணி கரெக்டாக ஒரு வீட்டில் குண்டு போட்டிருக்கிறாங்க. ஏழு மாத கர்ப்பிணி இறந்து போயிருக்கிறாங்க. இப்படி ஒரு நிலையில தான் ஐநாவில் பார்த்தீங்கன்னா இது குறித்து, அதாவது ஐநாவில் நடத்தப்படக்கூடிய வாதம் வந்து எதுக்காகன்னு சொன்னால் சுய நிர்ணய உரிமை. அப்படின்னா என்ன? சுயமாக வந்து நாங்கள் எல்லாம் பண்ணிக்குவோங்க, ஒன்றை நம்பி நான் ஒன்றை டிபெண்டன்சி பண்ணி நான் எதுவும் இருக்க மாட்டேன், அதுதானே. இதுக்காக வாக்கெடுப்பு நடத்தப்படுது. அப்படி வாக்கெடுக்க நடத்தப்பட்டால் இந்தியா இந்தியா இல்லை பாஜக இந்தியாவை எப்படி உலக அரங்கில் கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கோ, எப்படி பன்சாராவில் பேசி எல்லா நியூஸ்லையும் மோடி பேசுனதை எழுதுனாங்களோ அது மாதிரி இன்னைக்கு இந்திய மக்களை கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. உலக சர்வதேச சட்டத்தின் அடிப்படைக்குள்ள ஒவ்வொருத்தவனும் தான் சுய உரிமையை சொல்லிக் கொள்வதற்கு உரிமை இருக்குது. அந்த உரிமைக்கான ஒரு வாக்கெடுப்பு நடக்குது. பலஸ்தீனத்து மக்களுக்கு சுய உரிமை இருக்குங்க, அவங்களே வந்து அவங்க வேலைகளை செய்துக்கலாம், அவங்களுக்கு எல்லா விதமான மனிதன் என்ற அடிப்படையில் எல்லா விதமான உரிமை இருக்கு அப்படிங்கிறதுக்காக வாக்கெடுப்பு நடத்தப்படுது. அதுல வந்து யாருன்னு சொன்னா இந்தியா ஆப்சண்ட். இந்தியா ஒன்றிய அரசாங்கம் வந்து இந்தியாவை எப்படி மோசமாக நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. இதனால உலகத்தளவுல இந்தியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைகுனிவை பாஜகவினுடைய ஒன்றிய அரசாங்கம் ஏற்படுத்தியிருக்காங்க. ஆப் ஆப்சண்ட் அப்படின்னு பார்க்க முடியுது. அதே சமயம் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பசங்க ரீல்ஸ் போடுறதுக்காக ஏதோ காமெடிக்காக பலஸ்தீன கொடி எடுத்துட்டு போனதுக்காக வேண்டி பதினாறு பதினேழு வயசு மேலே இருக்கக்கூடிய பசங்க மேலே பாரதிய நியாய சங்கீதா சட்டத்தில் போட்டு ரெண்டு சங்க ரெண்டு மக்களுக்கு மத்தியில் வந்து மத கலவரத்தை தூண்டாங்களாம். வழக்கு போடப்பட்டு உள்ளே போடப்பட்டிருக்கு.
இல்லைண்ணா, இப்போ இந்த இது பார்த்தோம்னா இப்போ அலி கமேனி ஈரானுடைய சுப்ரீம் லீடர், அவர் இந்தியாவை பற்றி ஒரு கருத்து சொல்றாரு. பதிலுக்கு இந்தியா சார்பில் இருந்து அது எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அது என்ன காரணம்ண்ணா?
அயத்துல்லா அல் கமேனி வந்து என்ன பண்ணுறாருன்னு சொன்னால் மக்கள் மத்தியில் ஒரு உரை நிகழ்த்துறாரு. அவங்க மீலாது நபி விழான்னு ஒன்று கொண்டாடுறாங்க, அது இஸ்லாத்தில் இல்லை. அந்த விழாவில் வந்து அவர் வந்து பேசுகிறாரு. பேசும்போது என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், முஸ்லிம்கள் வந்து பாதிக்கப்படுவதை ஏற்றுக்கிட்டு இருக்கக்கூடாது, அதுக்காக குரல் கொடுக்கணும், போராடணும். அப்படி நீங்கள் இல்லாமல் போயிட்டீங்கன்னா பல பாதிப்புகள் உண்டாகும். அதுக்கு எக்ஸாம்பிள் தான் மியான்மர் ரோஹிங்கியா முஸ்லீம்கள், கசாவில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள், இந்தியாவையும் பாருங்க அப்படிங்கிற தகவலை சொல்றார். அப்போ இந்தியாவில் இப்படி நடந்திருக்கா இல்லையா?
இந்தியாவில் இப்படி மாட்டின் பேரால, ஜெயஸ்ரீராம் கோஷத்தின் பேரால அடிச்சு கொல்லப்படலையா யாருமே? இப்ப ஒரு சபீர்னு ஒரு புலம்பெயர் தொழிலாளி அடிச்சு கொல்லப்பட்டானா இல்லையா? ஒரு சகோதரன், ஒரு பெரியவர் ஹாஜி அன்சாரி ட்ரெயின்ல அடிக்கப்பட்டாரா இல்லையா? இதுக்கு எந்த விதமான தரவுகளும் இல்லை. தேசிய குற்றவியல் ஆவண காப்பகத்துல இப்படி தாக்குதலுக்கான எந்த விதமான முகாந்திரமும் அது தவறு என்று சொல்றக்கூடிய இந்த பதிவுகளே இல்லை. அப்ப இதையெல்லாம் கவனிச்சு தான் ஆயத்துல்லா அல் கமேனி என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்தியாவுக்கு எதிராக பேசல, இது அப்படியே திசை திருப்பாங்க, உடனே தேச துரோகின்றுவாங்க. டே முட்டா பயலுகளா, அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியா என்ற ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக ஒன்றிய அரசாங்கம் முஸ்லிம்களை கொடுமைப்படுத்துது, அதுக்கு எதிராக உலகத்தில் இருக்க முஸ்லீம்களை குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. இதுல என்ன தவறு இருக்கு? இப்ப நம்ம இப்படி இப்ப பாதிக்கப்பட்டா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் வெளியில பாதிக்கப்பட்டா நம்ம குரல் கொடுப்போம்ல. பங்களாதேஷில் சில கிறிஸ்துவர்களும் இந்துக்களும் பாதிக்கப்பட்டப்ப நம்ம எல்லாருமே குரல் கொடுத்தோமே. அப்ப அதைத்தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. இதை வந்து ஒரு பெரிய போஸ்ட் பொருளாக இன்னைக்கு மாத்திக்கிட்டு இருக்காங்க. அது வேற மாதிரி கொண்டு போறாங்க. இந்தியாவுக்கு அவமானம், இந்தியாவுக்கு அவமானடா, உங்களுக்கு தான்டா அவமானம். எதுக்கு இந்தியாவுக்கு அவமானம்? இந்தியா நல்லா இருக்கு, இந்தியாவை சீரழிச்சுட்டு இருக்க உங்களுக்கு தான் அவமானம்.
சரிண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்தில் பல தரவுகள், அங்கே களத்தில் நடக்கக்கூடிய பல நிலவரங்களை பதிவு செஞ்சீங்க. நிகழ்ச்சியில் கலந்துட்டு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
இன்ஷா அல்லாஹ்.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பெட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.